இப்போது திரையில் காணும் இந்த காட்சிகள் கர்நாடகாவின் பெங்களூருவில் உள்ள ஹெச்எஸ்ஆர் லேஅவுட்டில் பத்தொன்பதாவது குறுக்கு சாலையில் பூங்கா அருகில் உள்ள ஸ்ரீ வரசித்தி விநாயகர் கோவில் வளாகத்தில் எடுக்கப்பட்டது. பெங்களூரு வாசிகள் தங்கள் வீடுகளில் இருந்து கடவுள்களின் போட்டோ பிரேம்களை இந்த கோயிலில் கொண்டு வந்து வைத்தனர். இதில் சிலவற்றை சாலைகளின் ஓரங்களிலிருந்தும் பிற பொது இடங்களிலிருந்தும் பெங்களூருவில் செயல்படும் ஹெச்எஸ்ஆர் Citizen Forum தன்னார்வ அமைப்பினர் சேகரித்தனர். இவர்கள் இந்த போட்டோ பிரேம்களை மறுசுழற்சி செய்ய திட்டமிட்டனர்.
క్లెన్లీనెస్ డ్రైవ్స్ చేస్తున్నప్పుడు ప్లాస్టిక్ ఏరుతూ ఉంటాము.
தூய்மை பணிகளில் ஈடுபடும் போது தூக்கி எறியப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை சேகரிக்கிறோம். சாலையோரங்களில், மரங்களுக்கு அடியில், கோயில்களில் என எங்கு வேண்டுமானாலும் போட்டோ பிரேம்களை மக்கள் வைத்து விடுகிறார்கள். இதனால் அவ்விடங்கள் நாய்கள் சிறுநீர் கழிக்கும் இடங்களாக மாறி வருகின்றன. சுற்றுச்சூழலும் அசுத்தமாகிறது. அதனால் நாங்கள் வருத்தப்பட்டோம்.
இந்த நிகழ்ச்சியை அவர்கள் இந்த ஆண்டில் மூன்று முறை நடத்தியுள்ளனர். அமைப்பின் நிர்வாகிகளும் தன்னார்வலர்களும் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்ட தேதியில் கோயிலில் கூடுகிறார்கள். சேகரிக்கப்பட்ட போட்டோ பிரேம்களை காட்சிப்படுத்தி பார்வையாளர்கள் விரும்பியதை எடுத்துக்கொள்ளுமாறு சொல்கிறார்கள்.
In during this program, people are
இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யத் தொடங்கியவுடன் மக்கள் வீடுகளிலிருந்து போட்டோ பிரேம்களை கொண்டு வரத் தொடங்கினர். அவர்கள் கொண்டு வரும் சில போட்டோ பிரேம்கள் பழமையானவை. அதில் அரிய கலைப்பொருட்களும் உள்ளன. ஒருபுறம் மக்கள் பழங்கால பொருட்கள் விற்கும் கடைகளுக்கு சென்று அதிக மதிப்புள்ள பொருட்களை வாங்குகிறார்கள். மறுபுறம் பலர் மிகவும் மதிப்புமிக்க மற்றும் அரிய போட்டோ பிரேம்கள் அல்லது கலைப்பொருட்களின் மதிப்பை அறியாமல் எறிந்துவிடுகிறார்கள். இந்த பழைய பொருட்கள் மறுசுழற்சி செய்யப்படுகின்றன. பித்தளை பொருட்கள் உருக்கப்படுகின்றன என்று கேள்விப்பட்டோம். அனைத்து பொருட்களையும் அப்படி செய்வதை நாங்கள் விரும்பவில்லை. இதில் சில லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புடையவை. இது பணத்தை பற்றியது மட்டுமல்ல, பலர் இந்த பொருட்களை விரும்புகின்றனர்.
இந்த பொருட்கள் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ், உலோகம், கல், லேமினேட் பிரேம்கள், கண்ணாடி மற்றும் மரத்தாலான பிரேம்கள், இரும்பு பிரேம்கள், பிளாஸ்டிக் பிரேம்கள் என வகைப்படுத்தப்படுகின்றன.
அதன் பிறகு போட்டோ பிரேம்கள் பிரிக்கப்படுகின்றன. லாமினேட் செய்யப்பட்ட பிரேம்களில் இருந்து பிளாஸ்டிக்கும் காகிதமும், இரும்பு பிரேம்களில் இருந்து கண்ணாடி, ஆணிகள் மற்றும் மரம் அகற்றப்படுகின்றன. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் போட்டோ பிரேம்கள் சேகரிக்கப்பட்டாலும் அவற்றை பிரிக்கும் பணிகள் செய்து முடிக்க கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகிறது. பிளாஸ்டிக், பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ், காகிதம், கண்ணாடி, ஆணிகள் மறுசுழற்சிக்கு அனுப்பப்படும். அதே வேளையில் மரங்களும் ஒட்டு பலகையும் பொடி செய்யப்பட்டு தாவரங்களின் மீது தெளிக்கப்படுகின்றன. கண்ணாடி போன்ற உலர் கழிவுகளை சேகரிக்க ஒரு மையம் உள்ளது. இந்த பிரேம்களை பிரித்தெடுக்கும் போது உருவாகும் உலர் கழிவுகள் சேகரிக்கப்பட்டு இந்த மையத்திற்கு அனுப்பப்படுகின்றன. போட்டோ பிரேம்களை பிரித்து உலர் கழிவுகளை அகற்ற அவர்களுக்கு நேரமோ வசதியோ இல்லை. எனவே நாங்கள் அந்த பணியை செய்கிறோம். அழகான அல்லது விலையுயர்ந்த போட்டோ பிரேம்கள் இருந்தால் அவற்றின் போட்டோக்களையோ அல்லது வீடியோக்களையோ பகிர்ந்து அவர்கள் விரும்புவதை எடுத்துக்கொள்ளலாம் என மக்களிடம் சொல்வோம். இது நூற்றாண்டு பழமையான போட்டோ பிரேம்.
சமூக ஊடகங்களில் இவர்களின் செயல்பாடுகளை பார்த்த சிலர் தங்கள் ஊர்களிலும் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்யுமாறு தங்களை அணுகி கேட்டுக்கொள்வதாக அவர்கள் கூறுகின்றனர்.
మేము వెళ్ళి ముంబైలో చేయటం, మేము వెళ్ళి హైదరాబాద్లో చేయటం అనేది కాదు.
தங்களிடத்திலும் இதுபோன்ற ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யுமாறு எங்களிடம் கேட்கிறார்கள்.
ఆ సిటీలో ఉన్న లోకల్గా లైక్ మైండెడ్ పీపుల్ అందరూ చేరి దీనికి ఒక పరిహారం వాళ్ళ సిటీలో వాళ్ళు కనుక్కోవాలి.
அப்போது இது ஒரு உலகளாவிய பிரச்சினை என எங்களுக்கு புரிய வந்தது. மும்பைக்கோ அல்லது ஹைதராபாத்துக்கோ சென்று இந்த நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வது நிரந்தரமான தீர்வாக இருக்காது.
మేమేం చేస్తామంటే ఈ దీన్ని ఆన్లైన్ వెబినార్ లాగా చేస్తున్నాం. ప్రోగ్రామ్ అయిన తర్వాత ఆన్లైన్ వెబినార్ ఉంటుంది.
எந்த நகரமாக இருந்தாலும் ஒரே மனநிலை உடையவர்கள் ஒன்று சேர்ந்து தங்கள் நகரத்தில் உள்ள பிரச்சினைக்கு தீர்வை காண வேண்டும்.
సో నేను హైదరాబాద్లో ఉంటాను. చాలా మంచి ఇనిషియేటివ్ అనిపించింది నాకు కూడా చేయాలనిపించింది, కానీ నాకు ఎలా చేయాలో దానికి
இந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் வெபினாராக ஏற்பாடு செய்கிறோம்.
பரிசுகளை வழங்கும் போது இதுபோன்ற போட்டோ பிரேம்களையும் பிளாஸ்டிக்கையும் பயன்படுத்த வேண்டாம் என சாந்தி கேட்டுக்கொண்டார்.
மக்கள் சிலர் புனித யாத்திரைக்கு செல்கின்றனர்.
పుణ్యక్షేత్రాలకు వెళ్తారు, ఏదో వినయయాత్ర, అక్కడ ఏదో బొమ్మ ఉంటుంది, ఆశపడి కొనేసుకుంటారు.
அப்போது அவர்கள் சில அழகான கடவுள் போட்டோ பிரேம்களை பார்த்து அதனை விரும்பி வாங்குவார்கள். நான் சொல்வதை நம்ப மாட்டீர்கள்.
ఇంకోటి, మనం కొనుక్కోవటం ఒకటే కాక ఇంకో పది కొనుక్కొని మనం ఆ పుణ్యక్షేత్రానికి వెళ్ళాము అని వాళ్ళకు గిఫ్ట్, వీళ్ళకో గిఫ్ట్, వీళ్ళకో గిఫ్ట్ అని ఇస్తారు.
பெரும்பாலானவர்கள் தாங்கள் வாங்கிய, பரிசாக கொடுத்த அல்லது பெற்ற போட்டோ பிரேம்களை கவரை கூட திறந்து பார்க்கவில்லை.
మీరు నమ్మరు, కవర్ కూడా ఓపెన్ చేసి ఉండరు.
அவர்கள் அதை வாங்கிய அதே நிலையில் எறிந்து விடுகிறார்கள்.
కర్ర కొత్తది ఉంటుంది, అది తీసుకొచ్చి అక్కడ పెడతారు.
அவர்கள் வீட்டு கிரகப்பிரவேசத்தை ஏற்பாடு செய்து நூறு பேரை அழைத்திருப்பார்கள்.
ఆ గిఫ్ట్ వీళ్ళు ఏం చేస్తున్నారు?
நூறு விருந்தினர்களும் அவர்களுக்கு தலா ஒரு போட்டோ பிரேமை பரிசளித்திருப்பார்கள்.
వీళ్ళు తీసుకొచ్చి పెట్టేస్తారు. ఎందుకు? వాళ్ళు ఏదో గృహప్రవేశం చేస్తుంటారు, ఒక వంద మంది వంద ఫోటోలు తీసుకుంటారు.
நூறு போட்டோ பிரேம்களை வைத்து என்ன செய்வார்கள்?
దాన్ని ఏం చేయాలో అర్థం కాక ఇలాంటి వాటికి వాళ్ళు ఏదో గృహప్రవేశం చేస్తుంటారు, ఒక వంద మంది వంద ఫోటోలు.
அவர்கள் அவற்றை தூக்கி எறிவார்கள் அல்லது இதுபோன்ற முயற்சிகளுக்கு நன்கொடை அளிப்பார்கள்.